ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மாளும் உணர்வையும் மரணத்தையும் வெல்லுகின்ற யோகக்கலை. ஆன்மாவானது எதன் மூலம் உடல் மற்றும் மனம் ஆகிய சாதனங்கள் மீது ஆதிக்கம் பெற்று ஆன்ம அனுபூதியை, தனது இருமையை கடந்த அமரத்துவ இயல்பை, பரம்பொருளுடனான ஒன்றிய தன்மையை பற்றிய விழிப்பூட்டப்பட்ட உணர்வு நிலையை அடைய அவற்றை பயன்படுத்துகிறதோ அந்த அறிவியல்தான் யோகமாகும். தனிப்படுத்தப்பட்ட நானாக ஆன்மாவானது பரமாத்மாவின் எங்குமுள்ள தன்மையிலிருந்து கீழிறங்கி உடலின் வரையறைகள் மற்றும் அதன் புலனுணர்வுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது. பகவத்கீதை கூறுகிறது, இருமையை கடந்து உடலில் வாழ்கின்ற ஒப்புயர்வற்ற பரம்பொருளானது பற்றற்ற சாட்சி, அனுமதிப்பவன், தாங்குபவன், அனுபவிப்பவன், ஈஸ்வரன் மற்றும் பரமாத்மன் ஆவான். தேகமெங்கும் நிறைந்துள்ள ஆன்மா என்றென்றும் களங்கமடைவதில்லை. அடிப்படையில் ஆன்மா அதன் உடல் சிறைவாசத்தால் தீண்டப்படாமலும் மாற்றமின்றியும் அப்படியே இருக்கிறது. ஆனால் அதன் உணர்வு நிலை வளர்ச்சி அடைந்து ஆத்ம ஞானம் மூலம் அதன் அழிவற்ற நிலைக்கு விழிப்புறும் வரை மாயையின் மூலம் மாற்றம் மற்றும் இறப்புடன் தன்னையே அடையாளப்படுத்திக் கொள்கிறது. மனிதனின் மூவகை இயல்பாகிய உடல், மனம், ஆன்மா ஆகிய ஒவ்வொரு அம்சத்தையும் ஆன்மீகமாக்குவதை தன்னுள் அடக்கியுள்ள யோக முறை ஒரு முழுமையான அறிவியலாகும். யோகியானவன் மனித உயிரினத்தை ஆன்மாவின் கட்டுப்பாட்டில் உள்ள சூட்சுமமான ஆன்மீக சக்திகளின் ஒரு ஸ்தூல உறைவாக காண்கிறான். உடல் அதனுள் இருக்கின்ற உயிர் அல்லது உணர்வு நிலை ஆகிய இரண்டும் வெவ்வேறான அமைப்புகள். மேலும் மனிதன் அழிவுறும் உடல் அல்ல, ஆனால் இருமையை கடந்த அமரத்துவ உணர்வு நிலை என்பதை அவன் உணர்கிறான். ஆன்மா பொருட்களுடனும் தொடர்பு கொள்வதற்குரிய சாதனங்கள் வெளிச்செல்லும் மற்றும் உட்செல்லும் நரம்புகள்தான். மேலும் இந்த தொடர்பை ஆன்மீக மயமாக்குவதன் மூலம் ஆன்மா அதன் தெய்வீக உள்ளுறை ஆற்றலை வெளிப்படுத்துகிறது என்பதை அவன் அறிகிறான். யோகியானவன் கற்பனை அல்லது உருவகப்படுத்தி காணுதல், இச்சா சக்தி, பிராணாயாமம், உயிர் சக்தியை கட்டுப்படுத்துவது ஆகிய உபாயங்களின் வாயிலாக புலன்களின் செய்திகளால் தொந்தரவு செய்யப்பட விரும்பாத போது புலன்களின் காணல், கேட்டல், தொடுதல், முகர்தல், சுவைத்தல் ஒலிகளை மங்கச் செய்ய முடியும் என்பதை அறிகிறான். அவன் விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ் உறக்க நிலை, அதாவது உளவியல் ரீதியான நிலை, ஆழ் உணர்வு நிலை, உயர் ஆழ் உணர்வு நிலை, உயர் உணர்வு நிலை போன்ற நிலைகளின் மீது முழு கட்டுப்பாடு கொண்டுள்ளான். மேலும் அவன் விரும்பிய மாத்திரத்தில் அந்நிலைகளுக்குள் செல்ல முடியும். யோகி மனத்தை கட்டுப்படுத்தும் கலையில் ஆதிக்கம் பெறுகிறான். அவன் மன சஞ்சலத்தையும் கற்பனையையும் அடைத்து விடுகிறான்.
மற்றும் கீழ்கண்டவாறு பயிற்சி செய்வதன் மூலம் கவனக்குறைவான நிலையை தவிர்க்கிறான். ஒன்று, சாத்வீகமான அல்லது எல்லா நிலைகளிலும் ஒரே சீரான மனநிலை. இரண்டு, நேர்மறை ஒருமுகப்படுத்தல். ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தின் மீது மட்டும் மனதை நிலைநிறுத்துதல். மூன்று, எதிர்மறை ஒருமுகப்படுத்துதல். தேவையற்ற எண்ணங்களை அழிக்க பகுத்தறிவையும் இச்சா சக்தியையும் உபயோகித்தல். உணர்வு நிலையை உணர்ச்சியிலிருந்து இச்சா சக்தி அல்லது கருத்து வடிவத்திற்கு மாற்றுதல். ஐந்து, அன்பு அல்லது பகைமை போன்ற உணர்ச்சியிலிருந்து உணர்வு நிலையை சுய கட்டுப்பாடு அல்லது ஆக்கமுறையான சிந்தனை அல்லது தூய உணர்வுகளுக்கு மாற்றுதல். ஆறு, ஒரு நேரத்தில் ஒரு புலனுணர்வின் மீது பார்வை, ஓசை, வாசனை, சுவை அல்லது தொடு உணர்வு எண்ணத்தை நிலைநிறுத்துதல். ஏழு, உருவகங்களை மனதில் அகக்காட்சியாக காணுதல் மற்றும் விரும்பிய மாத்திரத்தில் கனவுகளை உருவாக்குதல் மற்றும் அறைய செய்தல். எட்டு, மனதின் மயக்க மருந்து வலி உணர்வை துயருறும் அனுபவமாக இன்றி தகவல் அறிவிப்பாக பெறுதல். சுய ஆதிக்கத்திற்கான உடலியல் சார்ந்த முறைகள். சுய ஆதிக்கத்தை பெறுவதற்கு யோகி கையாளுகின்ற உடலியல் சார்ந்த முறைகளில் அடங்கியுள்ளவை: ஒன்று, எலும்புக்கூடு, நரம்பு மற்றும் தசை சார்ந்த ஒழுங்குமுறையினால் வெளிப்புற உடலை தளர்ச்சியாக்குதல் மற்றும் உடல் அமைதியின்மையையும் அகற்றுதல். இரண்டு, இதயம், நுரையீரல் போன்ற அனிச்சை உறுப்புகளை தளர்த்துதல். மூன்று, உடலை சுத்தப்படுத்தி அதனை உடலிலுள்ள உயிரையும் சக்தியையும் உண்மையில் தாங்கியுள்ள பிராணா அல்லது உயிர் சக்தியின் மீது அதிகம் சார்ந்திருக்குமாறு செய்ய உபவாசம் இருத்தல். நான்கு, விரும்பிய மாத்திரத்தில் உறங்கவும் விழித்தெழவும் கற்றுக்கொள்ளுதல். யோகி வாழ்க்கையின் செயல்முறைகளின் மீது ஆதிக்கம் அடையும் பொழுது மரணத்தின் மீதும் ஆதிக்கம் படைத்தவராய் திகழுகிறார். மரணம் ஒரு துர்பாக்கியமா அல்லது மறைமுக அருளாசியா? மரணம் என்பது உடலின் அனைத்து உயிர் துடிப்புடைய செயல்களும் நிறுத்தப்பட்டிருப்பதை குறிக்கின்ற மீண்டும் உயிர்ப்பிக்கும் திறனற்ற ஒரு விசித்திரமான இயல் நிகழ்வாகும். அது அந்த உடல் வடிவத்தில் ஆன்மாவின் வசிப்பு நிறுத்தப்படுவதாகும். கீழ்கண்ட கருத்து தொகுப்பு தொடர்புகளின் காரணத்தினால் மரணம் என்ற சொல்லே மனித இதயத்தில் பேரச்சத்தை விளைவிக்கிறது. ஒன்று, மரணத்துடன் சேர்ந்து வருவதாக கருதப்படுகின்ற கடும் வேதனை தருகின்ற உடல் வலியை பற்றிய மேலோங்கிய அச்சம். இரண்டு, குடும்பத்தினர்கள், நண்பர்கள், மண்ணுலக வாழ்வின் உவகைகள் மற்றும் உடைமைகள் ஆகியவற்றிலிருந்து பிரிவை எதிர்கொள்வதின் உளவியல் ரீதியான வேதனை. மூன்று, ஒருவரது இறப்பை இருப்பை இழக்கின்ற அச்சம். ஆனால் இயற்கையான மரணத்திற்கு அச்சம் கொள்ள ஒன்றுமில்லை. உள்ளே வசிக்கும் ஆன்மா அழிவற்றது. இயற்கை மரணம் ஒரு அருளாசியாகும். ஏனெனில் அது பாழடைந்து விழுந்துவிடும் நிலையிலுள்ள வசிப்பிடத்திற்கு பதில் புதிய உறுதியான ஒன்றை மாற்றிக்கொள்ள ஆன்மாவிற்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஆன்மா தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்வதற்காக புதிய மற்றும் மேம்பட்ட உயிரினங்களின் அடுத்தடுத்த கருவிகள் தேவைப்படுகிறது. தனிப்படுத்தப்பட்ட மாயையால் மூடப்பட்டு மீண்டும் இறைவனை அடையும் பொருட்டு தானாகவே வளர்ச்சியுறுவதற்காக வெளியே அனுப்பப்பட்ட ஆன்மாவிற்கு பல்வகையான மாறுகின்ற உடல்கள் மூலம் தன்னை வெளிப்படுத்துவதற்கு, அதன் இயல்பை உறுதி செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காவிட்டால் அது முழு வளர்ச்சி அடைய பெறாத அல்லது உள்ளுறையும் உடலற்ற நிலையிலேயே நீடித்திருக்க வேண்டியதுதான். கற்பனை செய்து பாருங்கள், அழிவற்ற ஆன்மா என்றென்றைக்குமாக ஒரு வயதான வளைந்த தேகத்தில் மங்கி சுருங்கி வாழ வேண்டியிருக்குமானால், வயதால் தளர்வுற்ற அதே உயிரினத்தின் மூலமாக என்றென்றும் பார்ப்பதையும் வெளிப்படுத்துவதையும் விட இந்த மகா ஆன்மாவிற்கு பெரிய தண்டனை எதுவும் வழங்கப்பட முடியாது. அதற்கு பதிலாக ஆன்மாவானது தான் வசிக்கின்ற உயிரினத்துடன் பரிசோதனை செய்கையில் அது ஆன்மாவினுடைய ஒழுக்க பயிற்சிக்கு உள்ளாகிறது மற்றும் அந்த குறிப்பிட்ட வடிவமைப்பில் ஆன்மாவின் வினை முடிவுற்றதும் அது மற்றொரு வடிவத்தின் செயல்புரிகிறது. சடப்பொருள் மாறுகின்ற தன்மையுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் அதனுள் உள்ள ஆன்மா அடிப்படையில் மாறுதலற்றதா இருந்தாலும் அத அந்த இயல்பான நிகழ்வினால் அதனுடைய தனிப்பட்ட அனுபவத்தின் மூலம் மேலோட்டமாக மாறுதல்களுக்கு உள்ளாகிறது. அடையாளத்தை பற்றிய மாறுதலற்ற இயல்பை உடைய தன்னிலை உணர்வானது ஆரம்பகால குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை, ஒரு கால் குறைந்த அறியும் சக்தியுள்ள ஆரம்ப கால குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை வைத்துக் கொள்ளப்படுகிறது. தக்க வைக்கப்படுவதால் அந்த நான் என்ற உணர்வு மாறாமல் இருப்பது போல அந்த நான் என்ற உணர்வு பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னரும் ஏன் மாறாமல் வைத்துக் கொள்ளப்பட முடியாது என்பதற்கு ஒரு காரணமும் இல்லை. உணர்வு நிலையின் இந்த தொடர்ச்சியோடு உண்மையில் மரணமானது ஆன்மாவிற்கு சடப்பொருளுடன் போராடி அதை இறுதியில் வெல்வதற்கும் எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கி லட்சக்கணக்கான தோல்விகளுக்கு பின்னரும் கூட ஆன்மாவின் சிறந்த நண்பனாகவே காணப்படுகிறது. இந்த உண்மை நண்பன் ஆன்மாவிற்கு மரண மாற்றத்தின் உணர்வை கடந்து அதன் மாறாத இயல்பை வெளிப்படுத்தி கற்பிக்கின்றது. மனித மனம் சுற்றுச்சூழல்கள், சுவைகள், பழக்கங்கள், உடைமைகள் ஆகியவற்றில் மாற்றத்தை விரும்புகின்றது. இது ஒரு விஷயத்தின் மீது நிலையாயிருக்க இயலாது என்பதால் மாறாக அதன் கவனம் தவறான இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதையும் தவறான வழிகாட்டப்படுவதையும் அது தொடர்ந்து காண்கிறது என்பதால் தெரியாத ஒன்றுக்கான அதன் அடங்கா ஆசை மாறுகின்ற பொருட்களை கொண்ட உலகின் உடைமைகளை பெறுவதன் மூலம் திருப்தி அடைவது இல்லை. மரணம் அல்லது மாறும் நிலைமைகளால் வழங்கப்படுகின்ற புதிய வாய்ப்புகள் வாயிலாக ஆன்மா அதன் உள்ளார்ந்த மாறா தன்மையை தேடிக்கொண்டிருக்கிறது மற்றும் அதனுடைய இயல்பான தன்மையாகிய பரம்பொருளுடன் ஒன்றிய நிலையை அடைந்து மீண்டும் நிலை பெறுகின்ற வரை ஒருபோதும் திருப்தியை உணர்வதில்லை. ஆதலால் மரணமோ அல்லது ஆன்மா தற்காலிகமாக வசிக்கும் நிலைமையில் மாற்றமோ ஆன்மாவோட வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் உகந்ததே.
வாழ்வின் வளர்ச்சி மற்றும் படிப்பினை என்பது சடப்பொருளில் வெளிப்பட்டுள்ள உணர்வு நிலையானது முடிவாக அதன் முழு உள்ளார்ந்த ஆற்றலை வெளிப்படுத்தும் வரை படிப்படியாக வளர்ச்சியடைகிறது என்பதை தவிர வேறொன்றுமில்லை. அதன் பின்னர் அந்த உணர்வு நிலை சடப்பொருளின் செயல் துணையின்றி இருக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளவும், தன்னை அதிலிருந்து ஒரு தனித்துள்ள அமைப்பாக விடுவித்துக் கொள்ளவும் சடப்பொருளிலிருந்து அது பிரித்தெடுக்கப்பட வேண்டும். இதை கற்கும் வழிமுறையின் போது தளரா முயற்சியுடன் தன்னையே ஊக்குவித்துக் கொள்ளும் ஆன்மா அதனுடைய மேம்பட்ட இருமை கடந்த இயல்பை உணர்வதற்கு முன் உடலில் வசிக்கின்ற காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டுப்படுத்தும் புலன் மற்றும் தான் எனும் அகந்தையின் தலைகள் வாயிலாக உடற்கருவியுடன் வலிமையாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஆதலால் ஆன்மா ஒவ்வொரு புது பிறவியிலும் அதன் புதிய உடலை புதியதாய் வாங்கியுள்ள மோட்டார் வண்டியை பெற்றுள்ள ஒரு மனிதரை போன்று அக்கறை மற்றும் மிகவும் சொந்தத்துடன் கண்காணிக்கிறது. அதன் விளைவாகவே இயற்கைக்கு மாறான வாழ்க்கையில் இருந்தோ அல்லது தீய கர்ம வினையிலிருந்தோ வருகின்ற நோயின் மூலமாகவோ அல்லது விபத்துக்கள் மற்றும் பிற துர்பாக்கியங்கள் என்று சொல்லப்படுபவற்றின் மூலமாகவோ நேருகின்ற முதிர்ச்சிக்கு முந்தைய மரணம் மனரீதியான மற்றும் உடல் ரீதியான வேதனையை கொண்டுள்ளது. ஏனெனில் அதில் வெளிப்பட்டுள்ள ஆன்மா தான் வெளிப்பட்டுள்ள வாகனம் இயல்பான காலம் முடிவதற்கு முன்னர் எடுத்துக்கொள்ளப்படுவதை காணும் பொழுது மிகுதியாக கவலையுறுகிறது. வலியின் ஆன்மீக உளவியல். ஓர் ஊசி குத்துவதால் மனித உடலில் உண்டாக்கப்படும் வலி நன்மை பயக்கும். ஓர் எச்சரிக்கையாக அது பழுது தேவைப்படும் தோலின் துளை செய்யப்பட்ட நிலையை பற்றி ஆன்மாவிடம் அறிவிக்கிறது. அந்த புலனுணர்வு ஆன்மாவை கவலையுறுத்த வேண்டியதில்லை. ஆனால் அது ஓர் அறிவார்ந்த தகவலாக இருத்தல் வேண்டும். நமது மற்றும் பிறரது ஒவ்வொரு உடல் அல்லது மன அனுபவத்தையும் அவற்றில் ஏதாவது ஒன்றின் மூலமாக உணர்ச்சியூட்டப்படாமலும் அல்லது தொந்தரவு தரப்படாமலும் அறிய முடியும். கவலையும் துயரமும் வலிமையான கற்பனையினாலும் புலனுணர்வை வேதனையாக உருமாற்றுகின்ற ஆன்மாவின் கெட்ட பழக்கத்தாலும் பிறக்கின்றன. இந்த கெட்ட பழக்கமும் கற்பனையும் அதனால் எழும் அமைதியற்ற அல்லது மனக்கிளர்ச்சியுற்ற நிலையும் மனித உணர்வு நிலையிலிருந்து மறைந்துவிட்டால் மனிதனின் உடல் ரீதியான துயரம் நூறு சதவிகிதம் குறைந்துவிடும். அறுவை சிகிச்சையின் போது கூட அவனுக்கு மயக்க மருந்து தேவையில்லை. ஆனால் ஒருவர் போதுமான அளவிற்கு வலிமையான மனம் கொண்டவராக இல்லாவிடின் மயக்க மருந்தை விட்டுவிட முயலக்கூடாது. திடீர் வலி பற்றிய கற்பனை மரணத்தை தோற்றுவிக்கும் அளவிற்கான ஓர் எதிர்விளைவுக்கு காரணமாக கூடும்.
பழங்காலத்தில் இந்தியாவின் ஆசிரமங்களில் குழந்தைகள் இளம் வயதிலிருந்தே உடலின் மாற்றங்களை அறிவுபூர்வமான அக்கறையுடன் எவ்வாறு கவனிக்க வேண்டுமென கற்பிக்கப்பட்டனர். இது அலட்சிய மனப்பான்மையோ அல்லது ஒரு காயத்தை கவனிப்பதில் அல்லது நோய்க்கு சிகிச்சை செய்வதில் புறக்கணிப்பையோ குறிப்பதல்ல. மாறாக துயரமானது இயற்கையின் மூலமாகவோ அல்லது தெய்வ கட்டளையின் மூலமாகவோ அளிக்கப்பட்ட பேறு அல்ல என்பதை உணர்ந்து துன்பத்தை ஒப்புக்கொள்ளாதிருத்தல் மற்றும் துயருறுவதற்கு மறுத்தல் என்பதாகும். உடல் வலி என்பது ஒரு குறிப்பிட்ட உடல்நிலைக்கு கவனம் தேவைப்படுவதாக மூளைக்கு அறிவிக்கின்ற அல்லது தெரிவிக்கின்ற நோக்கத்திற்கான ஒரு உணர்ச்சியாகும். அது துயரத்தை விளைவிக்க கூடாது. உடல் வலியை கவனியுங்கள், ஆனால் அதற்காக கவலைப்படவோ அல்லது கண்ணீர் விடவோ வேண்டாம். மரணத்தின் வேதனை தன்னாலே விளைவிக்கப்படுகிறது. சாதாரணமாக விலங்கு மனிதனுக்கு தனது ஆன்ம இயல்புடைய நான இணக்கத்தினின்றும் விலகி இயற்கைக்கு மாறாக வாழ்பவன். அகால மரணம் பயங்கரமான ஒன்று. அது பெரும் வேதனையை ஏற்படுத்தத்தான் செய்கிறது. ஆனால் துயரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்நிலை அறியும் உணர்வை பெரிதுபடுத்தி அதனை உணர்ச்சியாக மாற்றும் ஆன்மாவினுடைய தீய பழக்கத்தால் தருவிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பேது பேரதிர்ச்சிகளையும் உடல் நடுக்கங்களையும் ஏற்படுத்துகின்ற திகில் கனவுகள் அல்லது ஆழ்ந்த பயங்கள் வருவதை போன்ற பேய் மற்றும் பிசாசுகளில் உள்ள நம்பிக்கையிலிருந்து வரும் துயரங்கள் உடல் உறுப்புகளில் மன முகவர் வாயிலாகத்தான் அத்தகைய கடுமையான வலி அனுபவிக்கப்படுகிறது என்பதை மெய்ப்பித்து காட்டுகின்றன. இயற்கையான மரணம், அதாவது முதுமையில் அல்லது ஆன்மா தனது அழிவுறும் வடிவத்தை மாற்றுவதற்கு தயாராக எந்த சமயத்தின் பொழுதும் பழுத்த பழமானது தானாகவே மரத்திலிருந்து கீழே விழுவதை போன்றது. ஒரு புயலாகவோ அல்லது வேறு பெரிய ஆற்றலாகவோ பச்சையாயுள்ள காய் மரத்திலிருந்து பறிக்கப்படும் பொழுது அது வெளிப்படுவதை போன்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஆனால் முதிர்ச்சிக்கு முந்தைய இறப்பு, நோய், விபத்து அல்லது மற்ற காரணங்கள் வாயிலாக ஆன்மா வலிமையான எதிர்ப்பை முன்வைக்கிறது. அதனால் கடுமையான வேதனை உடலில் காணப்படுகிறது. இந்த குழப்பம் மற்றும் உணர்வு நிலையின் போராட்டத்தில் மிகப்பெரிய வருத்தமும் நிராதரவான உணர்வும் ஏற்படுகிறது. மரணம் நிகழ்கையில் ஆன்மாவின் மயக்கப்பட்ட இயல்பு ஆழ்ந்த தூக்கத்தின் தொடக்கம் போன்று தன்னுணர்வற்றதாகிறது. இறக்கும் போதுள்ள இந்த நிராதரவான நிலை ஒரு சிலரால் இறைவனது தண்டனை என தவறாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உண்மையில் ஆன்மாவானது உடல் மாற்றங்களை தன்னையே வெளிப்படுத்துவதற்கான உபாயங்களாக கருதாமல் விடாப்படியான மாற்றத்துடன் அடையாளம் காண்கின்ற தானே உருவாக்கிய தீய பழக்கத்தின் வேலையே ஆகும். இவ்வாறு மரண பயம் சமுதாய அல்லது பரம்பரை காரணமாக பெற்றது மற்றும் அகால மரணத்தின் கடுந்துயரம் உடல் மாற்றத்தை சாட்சியாக பார்க்காது அதனுடன் ஒருவர் அடையாளப்படுத்திக் கொள்வதன் விளைவு தன்னாலேயே விளைவிக்கப்படுகிறது. இது வெறுக்கத்தக்கது மற்றும் பயங்கரமானது. சாதாரண வலிமிகுந்த மரணம் ஆத்ம ஞானம் அடைவதன் மூலம் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த உணர்வு நிலையில் யோகி ஒன்று, இயற்கையான மரணத்தில் வலியை உணர்வதில்லை. இரண்டு, மரணத்திற்கு பின்பும் உணர்வு நிலையையும் அடையாளத்தையும் தக்க வைத்துக் கொள்கிறார். மூன்று, அவரது ஆன்ம இயல்பில் வாழ்கிறார். மேலும் அந்த இயல்பை சர்வ சக்தி வாய்ந்ததாகவும் அழிவற்றதும் அறிகிறார். ஏன் இறந்த பின்னர் சாதாரண மனிதன் தனது முற்பிறவியை மறக்கிறான்? இயற்கைக்கு மாறான மரணம் மற்றும் உடல் பற்றுள்ள நிலையில் நிகழும் மரணம் வலிமிகுந்தவை மட்டுமின்றி அவை நினைவு திறனையும் தெளிவாக்குகின்றன. உண்மையில் ஒருவர் ஆன்மீகத்தில் மேம்பட்டிருந்தால் ஒழிய முந்தைய வாழ்வை நினைவு கொள்வது எப்பொழுதும் விரும்பத்தக்கதல்ல. இறந்த பின்னர் ஒருவரது முந்தைய அடையாளத்தின் மறதி அவரது கடந்த கால தோல்விகள், துயரங்கள், பற்றுதல்கள் ஆகியவற்றின் உணர்வு நிலையை மறந்து புதிய வாழ்வை துவங்குவதற்கு இடமளிக்கிறது. இதிலுள்ள ஒரே பாதகம் அவரது முந்தைய தவறான செயல்களிலிருந்து கற்றுக்கொள்ளவில்லை எனில் அவற்றின் விளைவுகள் பற்றி எச்சரிக்கையை பொருட்படுத்தாது. நாட்பட்ட மது பழக்கமுள்ளவர் ஈரல் பாதிப்பினால் நிகழக்கூடிய இறப்பை பற்றி உணர்வுபூர்வமாக அறிந்திருந்தால் கூட தொடர்ந்து அந்த மோசமான திரவத்தை பருகுவதை போன்று அவர் அந்த அனுபவங்களை திரும்ப நிகழ்த்தக்கூடும். ஆன்மாவின் தூய உணர்வு நிலையானது ஒரு பிறவியிலிருந்து மற்றொரு பிறவிக்கு நினைவாற்றலின் தொடர்ச்சியை அழியாமல் காத்து வந்த போதிலும் உடல் அடையாள உணர்வு நிலை அவ்வாறில்லை. உண்மை என்னவெனில் இறப்பிற்கு பின்னர் கீழ்கண்ட நிலைமைகளில் நினைவாற்றல் உயிர் வாழ இயலாது. ஒன்று, உடல் மீது பற்று இருத்தல். இரண்டு, கடந்த கால உடைமைகள், குடும்பம் அல்லது நண்பர்கள் மீது பற்றுதல் இருத்தல். மூன்று, தீய கர்மவினையின் வலிமையான சிக்கல் இருக்கிறது என்றால் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் விளைவுகளிலிருந்து ஒருவர் மேலெழவில்லை என்றால். புதிதாக பிறந்த ஒரு ஆன்மா ஏ மற்றும் பி இல் இருப்பதை போன்று ஒன்று அல்லது இரண்டில் மேற்சொன்னவாறு நினைவில் வைத்துக்கொண்டு அதன் முந்தைய உடல் உடைமைகள், குடும்பம் அல்லது நண்பர்கள் இவற்றுடன் பற்று வைத்திருக்குமானால் புதிய பிறவியில் அந்த ஆன்மா உணரும் மனவேதனையையும் ஏமாற்றத்தையும் கற்பனை செய்து பாருங்கள். அது ஒரு புதிய சூழ்நிலை, புதிய குடும்பம், புதிய நண்பர்கள் மத்தியில் வேறு வாழ்வை தொடர விரும்பாது. ஆன்மா அனைவருக்கும் ஒரு சகோதரன். அனைத்து மனித இனத்துக்கும் ஒரே ஒரு சின்ன வட்டத்திலுள்ள மனிதர்களை மட்டும் அது நேசித்தால் அது எவ்வளவு குறுகியதாகிவிடும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது இறுதி இலக்கான ஐக்கியத்தை அடைவதற்காக தானும் விரிவடையாது, அந்த மற்ற ஆன்மாக்களையும் விரிவடைய விடாது. மற்ற ஆன்மாக்களுடனான நம் ஆன்மாவின் இந்த ஒன்றிய தன்மையை ஒரே பரமாத்மாவுடனான ஐக்கியத்தில் நாம் உணர வேண்டும். மற்றும் எல்லோரையும் உள்ளடக்குவதற்காக ஆன்மா தன் குடும்பம் மற்றும் நண்பர்களின் வட்டத்தை விரிவுபடுத்தாவிடன் அவ்வாறு செய்வது சாத்தியமல்ல.
மேற்கண்டவற்றில் மூன்றில் சொல்லியவாறு விஷயத்தில் ஆன்மா அதன் முந்தைய தீய கர்மவினை போராட்டங்கள், துயரங்கள் ஆகியவற்றை நினைவில் கொண்டு தீவிரமாகவே ஊக்கமிழந்துவிடும் அளவு மனத்தளர்வுற்று முன்னேறுவதற்கான புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு விருப்பமில்லாமல் இருக்கும். அது தனது இருமை கடந்த இயல்பை மறந்துவிடும். ஒவ்வொரு வாழ்வின் முடிவிலும் மரணம் இருண்ட உணர்வு பதிவுகள், தோல்விகள் மற்றும் பாவங்களின் நினைவுகள் மற்றும் பாரபட்சமான கருத்துக்கள் ஆகியவற்றை கழுவி அகற்றி விடுகிறது. அதனால் ஆன்மா உலகத்திலிருந்து மேலெழுந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் பொருட்டு புது வழிகளில் தன்னை வெளிப்படுத்துவதற்கும் இன்னும் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் ஒரு புதிய வாழ்வை துவங்க இயலும். ஆன்மாவின் பற்றுக்கட்டுகளை எவ்வாறு துண்டிப்பது? ஆன்மாவை விடுவிக்கும் பொருட்டு அதன் கட்டுகளை துண்டிப்பதற்கான வழிமுறைகள் பின்வருமாறு. ஒன்று, திதிக்ஷா பயிற்சி. உடல் ரீதியான மாறுதல்களை கண்ணுற்று ஆராயும் பொழுது சரிசமமான மனநிலையில் நிலைத்திருக்கும் கலை. ஒன்று, உச்சபட்ச வெப்பத்தின் பொழுது. இரண்டு, கடுங்குளிரின் பொழுது. மூன்று, காய்ச்சலின் பொழுது. நான்கு, தலை ஜலதோஷத்தினால் அவதிப்படும் பொழுது மூக்கின் குருத்தெலும்பு மற்றும் சளிப்படலத்தின் மீது ஒருமுகப்படவும். நான்கு ஐந்து, காயம் அல்லது மற்ற உடற் தொல்லையால் ஏற்படும் வலியின் பொழுது அதை புறக்கணிக்க முயற்சி செய்யாதீர்கள். அதை உங்களுக்கு ஒரு தகவலுக்கான விஷயமாக மட்டுமே வெளிப்படுகின்ற குறைந்து வரும் ஒரு புலன் உணர்வு என்பதாக கவனிக்கவும். அதன் குறிப்பிட்ட இயல்பை பற்றிய உங்கள் அறிவு எவ்வளவு அதிகமாக உள்ளதோ அவ்வளவு குறைவாக அதனுடன் சம்பந்தப்பட்ட வலி என்பதை நீங்கள் உணருவீர்கள். இவ்விதமாக வலி உணர்ச்சியினால் அறிவிக்கப்படும் உடல்நிலையை பற்றிய தகவலுக்கும் வலி பற்றிய எண்ண பழக்கத்தால் தன்னாலே விளைவிக்கப்பட்ட திகிலுண்டாக்கும் பயம் அல்லது கடு துயருக்கும் இடையிலுள்ள விஷய அறிவை வேறுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆறு, வருத்தமான மனநிலையின் பொழுது. ஏழு, நீங்கள் ஏங்கிய பொருள் கிடைக்கப் பெறுவதில் பெருமகிழ்ச்சியுறுகின்ற மனநிலையின் பொழுது. மேற்கண்டவை சகித்தலையும் தன்னை சாராத பற்றற்ற நிலையையும் கற்பிக்கிறது மற்றும் அதன் மூலம் உணர்வு நிலையின் ஒரு மேம்பட்ட உணர்வையும் ஒரு உயர் உணர்வு நிலையையும் உருவாக்குகிறது. இதனால் மாறிக்கொண்டிருக்கும் உடல் நிலைமைகள் அறிவுபூர்வமான அக்கறையோடு நோக்கப்படுகின்றன. புலன் உணர்வுகளின் அமைதியற்ற மனக்கிளர்ச்சி சமன் செய்யப்படுகின்றது. இரண்டு, நிறம் மற்றும் வடிவம், ஒலிகள், வாசனைகள், சுவைகள், தொடுதல் ஆகிய புலனுணர்வுகள் நரம்புகளின் வழி மூலமாக பார்வை, கேள்வி, முகர்வு, சுவை நுகர்வு மற்றும் தொடு உணர்வின் மூளையில் உள்ள மையங்களுக்கு எவ்வாறு கடத்தப்படுகின்றன என்பதை ஆய்ந்து பார்த்து உணருங்கள். தூண்டுதலானது செவிப்பறையிலிருந்து நரம்புகளில் கேட்டல் தொடர்பான அதிர்வாக செல்வதை அல்லது வாயிலிருந்து சுவை அதிர்வு செல்வதை சுவை மிகுந்த உணவு உண்ணும்போது அல்லது உடலின் வெளிப்புற தூண்டுதல்களிலிருந்து வருகின்ற தொடு உணர்வு அதிர்வுகளை உற்று கவனியுங்கள். மூன்று. உதர விதானத்தின் அசைவை, நுரையீரல்களின் விரிவையும் சுருக்கத்தையும் இருதயத்தின் துடிப்பையும் உணருங்கள். உடலில் இரத்த ஓட்டத்தை உணருங்கள். ஒரு கால் அல்லது ஒரு கை மரத்து போன பின்னர் அது திடமாக உணரப்படுகிறது. கோபம் அல்லது பிற உணர்ச்சிகளின் போது மூளையை நோக்கி பாய்வதையும் உணர முடியும். கூரிய புலனுணர்வு மற்றும் மன ஒருமுகப்படுதல் உள்ள மனிதர் சாதாரண இரத்த ஓட்டத்தை கூட உணர முடியும். நான்கு. தசை இச்சா சக்தி உடற்பயிற்சி மூலம் தனித்தனியாக ஒவ்வொரு தசையிலும் அசைவுகளை ஏற்படுத்த பயிலுங்கள். ஐந்து. தாக உணர்வை ஆராயுங்கள். பின்னர் வெந்நீர் அல்லது குளிர்ந்த நீரை பருகி வாயிலிருந்து தொண்டை வரை உள்ள உணர்வை உணவு குழாய் வழியாக வயிறு வரை பின் தொடருங்கள். ஒரு இருபத்தி நான்கு மணி நேர உபவாசத்தின் போது உங்கள் உடல் நிலைமைகளை கவனியுங்கள். அதன் பின் உடல் மண்டலத்தில் உள்ள உணவு எப்படி செல்கிறது என்பதை உற்று நோக்குங்கள். உணவு குரல்வளை மூடியை கடந்து உணவு குழாய்க்குள் செல்லும் போது அது மூடுவதை உணருங்கள். வயிற்றின் அசைவுகளை உணருங்கள். குடல்களின் தசை அலைவு இயக்கத்தையும் உணருங்கள். ஆறு. முகர் உவர் உவப்பு அல்லது நறுமணங்கள் எவ்வாறு மோப்ப பகுதியை தாக்கி மூளை செல்களை செயல்படுமாறு தூண்டி புலனுணர்வு மற்றும் கருத்துருக்களாக விரிவடைகின்றன என்பதை கவனியுங்கள். இதனை பல்வேறு வாசனைகள் மற்றும் சுவைகளுடன் முயற்சி செய்யுங்கள். ஒரு குறிப்பிட்ட புலனுணர்வின் மூலம் உடனடியாக உருவாக்கப்படுகின்ற எண்ணங்களை உணருங்கள். புலனுணர்வு, புலனுணர்வு காட்சி மற்றும் கருத்துருவாக்கம் ஆகியவற்றை உங்களால் வேறுபடுத்த முடிகிறதா என்பதை பாருங்கள். குறிப்பிட்ட ஒரு புலன் உணர்வையும் அதனை பற்றிய நினைவையும் கருத்துக்களின் தொடர்பு வாயிலாக வேறுபடுத்தறிய முயற்சி செய்யுங்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆப்பிள் பழத்தின் சுவை மணத்தையும் அதற்கு முன்னர் சுவைத்த ஆப்பிள்களின் சுவை மணத்தையும் வேறுபடுத்தி அறிய முயற்சி செய்யுங்கள். இவ்விரண்டனையும் கலந்து விடாதீர்கள். ஏழு. இசையில் அந்த மாறுபாடுகள், ஏற்ற இறக்கங்கள் ஆகியவற்றை தவிர வெவ்வேறு சுரங்கள் வாயிலாக அதனால் தோற்றுவிக்கப்பட்ட உணர்ச்சிகளை கீழ்நிலையிலிருந்து உயர்நிலை வரை செவிப்பறை மற்றும் முழு உடலின் மேற்பரப்பு மீதான அதன் பொதுவான அதிர்வுகள், மூச்சு மற்றும் உடலின் உடற்புற சுவர்கள் மீதான அதன் விளைவு மற்றும் செவிப்பறையிலிருந்து மூளைக்கு அது கடத்தப்படுதல் ஆகியவற்றை வேறுபடுத்துங்கள்.
எட்டு. நுரையீரல்களில் உட்செல்லும் மற்றும் வெளிச்செல்லும் மூச்சின் உணர்வுகள் உணர்ச்சிகளை உணரவும். உங்கள் சுற்றுப்புறம், உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள் ஆகியவற்றால் மூச்சு எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதை கவனிக்கவும். நேர்மாறாக மூச்சின் ஆழம் அல்லது லயத்தின் மாறுதல்களால் உங்களுக்குள் தோற்றுவிக்கப்படும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கூர்ந்து ஆராயுங்கள். ஒன்பது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும் பொழுது பரிபூரண தன்மையையும் நல்வாழ்வு உணர்வையும் பற்றி உணருங்கள். நோயின் வழி வந்தால் அழுவதற்கு முன் அதன் காரணத்தை ஆராய முயற்சி செய்யுங்கள். உடல் கோளாறை பயம் மற்றும் கற்பனை செய்கின்ற பழக்கம் மூலம் வழியாக மாற்றுகின்ற மனதின் செயல்முறைகளிலிருந்து பிரிக்க முயற்சி செய்யுங்கள். பத்து. அனைத்தையும் விட மிகச் சிறந்த முறை ஒரு நீண்ட நேர மன ஒருமுகப்பட்ட பிரார்த்தனையையோ அல்லது ஆழ்ந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனையையோ அல்லது துதி பாடல்களை அல்லது உறுதிமொழிகளை திரும்ப திரும்ப கூறுதலையோ அல்லது எல்லாவற்றையும் விட மிகச் சிறந்ததான தியானத்தையோ பின்தொடர்ந்து வரும் அமைதியான மூச்சற்ற சுய நினைவுடன் கூடிய ஆற்றல் மிக்க நிலையை மேன்மேலும் பிடித்து வைத்திருத்தலாகும். தியானம் என்பது உடல் மற்றும் மனதை ஒருமுகப்படுத்தும் உத்தியுடன் அசைவற்றிருக்க செய்து உணர்வு நிலையை ஓங்கார நாதத்துடன் இரண்டர கலந்து பயிற்சியால் முதுகுத்தண்டு மற்றும் மூளையை காந்தமயமாக்குதலாகும். இதயமும் மூச்சும் அமைதி அடையும் பொழுது உடல் எடையின் கணம் மறைந்து நீங்கள் இலேசாக இருப்பதை உணரும் பொழுது உணர்ச்சிகள் சமன் செய்யப்பட்டு மனம் அசைவற்றிருக்கும் பொழுது ஆன்மா தன்னை உடலிலிருந்து தனித்து இருப்பதாக அறிய தொடங்குகிறது. மேற்கூறப்பட்ட அனைத்து பயிற்சிகளின் குறிக்கோள் ஆன்மாவை சட பொருளிலிருந்து பிரித்தல் ஆகும். உணர்ச்சிகள் அறிவு சார்பான அக்கறையுடன் பற்றற்ற உணர்வுடன் இருத்தல் வேண்டும். உங்களால் உங்கள் புலன்களின் மகிழ்ச்சியூட்டும் அல்லது வெறுப்பூட்டும் உணர்ச்சிகளிலிருந்து பிற உடல் அனுபவங்களிலிருந்தும் உங்களுடைய சொந்த இருப்பையும் மகிழ்ச்சியையும் முழுமையாக தொடர்பற செய்து வேறுபடுத்தி அறிய இயல வேண்டும். உணர்வு நிலை, புலனுணர்வு, உணர்ச்சி ஆகியவற்றின் மையத்தை உடல் மற்றும் மனதிலிருந்து ஆன்மாவிற்கு உங்கள் உண்மையான அழிவற்ற இருமை கடந்த பேரான்மா நீங்கள் மாற்றும் பொழுது ஒரு யோகி வாழ்க்கை மீது பெற்றுள்ள ஆதிக்கத்தையும் இறப்பின் மீது பெற்றுள்ள வெற்றியையும் நீங்கள் பெறுவீர்கள். ஓம். தொடரும்.